ஸோ நண்பர்களே hi,
Welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு வந்து என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோஸ் தான் போட போகிறோம், ஓகேவா? இன்றைக்கு கிறிஸுக்கு வந்து நான் வந்து இது வரைக்கும் மீன் சமைச்சு கொடுத்துருக்கோம், ஓகேவா? இன்றைக்கு நான் வந்து சிக்கன், ஓகேவா? சிக்கன் இன்றைக்கு போயிட்டு காலையிலேயே போயிட்டு தம்பியை விட்டு ஒரு கிலோ 1100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் தானே சமைச்சு கொடுக்கணும். அதுக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழகுறேன், ஓகேவா? இவர் பார்க்க தானே வேணும். நான் சமைக்க தெரியான்னு சொன்னால் ஒரு மாதிரி நினைக்கிறாரு. அப்போ அதனால் இவருக்கு முன்னாலேயே சமைச்சு சாப்பாடு கொடுக்கலாம்னு. ஓகேவா? சொல்லுங்க, நான் அன்றைக்கு செய்து கொடுத்தது எப்படி?
ஆமாம், அன்றைக்கி நல்லா தான் செஞ்சு கொடுத்தான் மீன் குழம்பு. ஸோ இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படின்னு பார்ப்போம். ஸோ இவங்க கற்றுக்கினா தான் இந்தியாவில் வந்து சமைக்க முடியும். ஏன்னா நான் ஒரு டைம் நான் சமைப்பேன், ஒரு டைம் இவ சமைப்பா. ஸோ கற்றுக்கினா தான் பார்ப்போம் இன்றைக்கி எப்படி சமைக்க போகிறான்னு.
அதுக்கு முன்னுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
ஓகே,
நண்பர்களே பாருங்கோ, ஈரல், ஓகே, ஈரல் குடல் எனக்கு ஈரல் சின்ன வெட்டல, ஓகேவா? இப்போ சின்ன சின்னனா வெட்டணும் இறைச்சி. ஓகே நண்பர்களே, இப்போ இறைச்சி வெட்ட போகிறோம். ஓகே, பார்த்து கை
போகிறோம் போ.
நீங்கள் பார்த்து வெட்டுங்க. ஓகே நண்பர்களே பாருங்க, 1500 ரூபாய்க்கு வாங்கின இறைச்சி இவ்வளோ வந்தான். ஓகேவா? வெட்டியாச்சு, இப்போ கிறிஸ் கழுவ போகுது. நண்பர்களே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. ஓகே
ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி.
ஓகே, சிக்கன் எல்லாம் கழுவியாச்சு. ஓகே, பால் தான் விட போகிறோம். ஓகேவா? பால் தண்ணி விடலாம். நான் வந்து பால் விட போகிறோம். ஓகே, பால் விட்டால் நல்லா இருக்கும்ட்டு. வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இங்கே சமைக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, எண்ணெய் ஊற்றியாச்சு. ஓகேவா? இது கடுகு. ஓகே, கடுகு கொஞ்சம் போடுறேன். அதுக்கப்புறம் வெந்தயம். ஓகே, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம். ஓகே, எல்லாம் நல்லா ஒரு இதுக்கு வரணும். ஓகே, அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். போட்டுங்க. சரி நண்பர்களே, எல்லாம் ஓகே ஆயிட்டுது. இப்போ வந்து இதெல்லாம் போட போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரொம்ப. ஓகேவா? ஆஹா, வெங்காயம் போடணும் ஒரு வாசம் வருது. ஐயோ ஐயோ, வெங்காயத்தை பார்த்தீங்களா எவ்வளோ வந்து. ஓகே நண்பர்களே, வெங்காயம் ஒரு பதத்துக்கு வந்துட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு மிக்சியில் அரைச்சதை போட போகிறேன். ஓகே என்ன வாசம்.
அந்த பச்சை ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ண அந்த பச்சை ஸ்மெல் இருக்குல்ல, அது போகணும். ஸோ அதை வெயிட் பண்ணுறோம்.
இப்போ ட்ரெச்சி போடுறோம். ஓகே, சிக்கன் பாத்தீங்களா எப்படி இது? உப்பு போடணும். இப்போ என்ன பண்ணும்? அப்படி பிடிச்சிக்கோங்க. உப்பு போட்டு அவிய பண்ணும். ஓகேவா? இது வந்து நான் ஸ்ரீலங்கா சமையல் நாங்கள் இப்படி தான் செய்வோம். இந்தியாவில் வேற மாதிரி பண்ணுவீங்க. இதை வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க, தெரியும் இப்படி பண்ணுறல அப்படி பண்ணுறல. எங்களுக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறோம். ஓகே, இதை அப்படியே அவிய பண்ணணும். ஓகே, இறைச்சி அவிய ஒன்றும் இல்லை இருக்கா? ஓகே, சிக்கன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு சிக்கன் அவிய விட போகிறோம். ஓகேவா? அவிஞ்சா நல்லா சாப்பிட்டா வரும், அதுக்காக தான் அவிய விடுறது. நண்பர்களே, ரஜ்ஜிக்கு தண்ணி விடுவாங்க, நாங்கள் பால் விடுறோம். ஓகேவா? ஓகே, பால் நல்லா திக்கா, தேங்காய் பால் திக்கா இருக்குது. ஓகேவா? தண்ணி விட்டால் பச்சை தண்ணி மாதிரி இருக்குன்றபடியா பால் விட்டால் கொஞ்சம் திக்கா இருக்குமே, அதுக்காக. கட் பண்ணு. நண்பர்களே, இறைச்சி எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதுக்கு தேவையான கரம் மசாலா அதெல்லாம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஏலக்காய், கருவேப்பட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஓகேவா? அதை போட போகிறோம். ஓகே, போட போகிறோம். அதுக்கப்புறம் கரம் மசாலா போட போகிறோம். ஓகேவா?
கரம் மசாலா போதும் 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 போதும்
அடுத்த மிளகுத்தூள்.
போதும், ஏன் கொட்டுற? போதும்.
ஏன் வீடியோஸ்ல அதுக்கப்புறம் இது பிரியாணி தூள், அதையும் சும்மா சாம்பிளுக்கு போடுறோம். ஓகே, அதுக்கப்புறம் நம்மளோட காரம் கொஞ்சம்.
ஏ ரொம்ப போடாதடி,
ஓகேவா?
கொஞ்சம் போந்தி.
சத்தம் போடாதீங்க.
காரம் சாப்பிடுவோம்.
இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா பால் விண்ணும்.
தேங்காய் பால் வேணும்.
ஏ நாங்கள் தேங்காய் பால் விடணும். இப்போ தேங்காய் பால் விட போகிறோம்.
தேங்காய் பால்.
ஓகே, மிளகாய் தூள் பண்ண கொஞ்சம் போடணும். இன்னும் கொதிக்கல தானே, கொஞ்சம் மிளகாய் தூள். இனி கறி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேசி பால் விட்டுட்டு இறக்கினா சரி. கட் பண்ணுங்க. நண்பர்களே பாருங்கோ, கறி நல்லா வாசத்தோட கொதிக்குது. நண்பர்களே கறி திக்கா கொதிச்சிட்டுது, ஓகேவா? பால் விட்டு திக்கா கொதிச்சிட்டுது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்டா, இது விட போறேன், ஓகேவா?
என்ன சொல்லுங்க? எலுமிச்சை பழம்.
எலுமிச்சை விடணும். ஓகே, எலுமிச்சை சாறை புழிஞ்சு விடணும். ஓகே, அவ்வளோதான். அதை அப்படி கிண்டி விட்டா சரி, சாப்பாடு ரெடி. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஓகே.
ஓகே.
ம்
ஸோ நண்பர்களே சமைச்சிட்டான். ஸோ ஃபைனலாக கறி வந்து வெந்துடுச்சு, நல்லா இருக்குது. இவளுக்கு சிக்கன் குழம்பு இருக்குது, எனக்கு இப்போ தான் தெரியும். இது ஃப்ரெஷ்ஷு. இது முன்னாடி இந்த மீன் வச்சுருந்தா நல்லா இருந்தது. ஸோ இவ சிக்கன் குழம்பு எப்படா வைக்க போகிறான்னு யோசிச்சு பயந்து இருந்தேன். ஸோ பரவாயில்ல, என்னை விட கொஞ்சம் நல்லா தான் வைக்கிறா. ஸோ நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குங்க.
சாப்பிடுங்க.
நான் ஒரு பீஸ் ஆல்ரெடி சாப்பிட்டேன். சரி, இவளுக்கு தெரியாமல் சாப்பிட்டு நல்லா இருந்தது. ஸோ ஓகே,
இப்போ நல்லா அலிசா பருப்பு கறி எல்லாம் இருக்கும். எப்படி நண்பர்களே செய்து கொடுத்து நான் வரேன் அவர்கிட்ட மேலே சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு உப்பு இல்லைன்னு சொன்னார், ஆனால் இதுக்கு எதுவுமே சொல்லலை. ஓகேவா?
நல்லா இருக்கு. உப்பு மசாலா கறி வேகுது, பக்காவாக வெந்திருக்கு. தப்பே சொல்ல முடியாது. ஏன்னா குறை சொன்னாலும் அவங்க மனசு கஷ்டமாகும். குறை சொல்ல முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
நீங்களும் கூட ஃபேமிலி கூட சேர்த்து சாப்பிடுங்க. ஓகே, இந்த வீடியோஸுக்கு மறக்காமல் லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ நான் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.